திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வெவ்வேறு நிலைகளில் பணியாற்றும் பெண் அரசு ஊழியர்கள் மூன்று பேர் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வில் வெற்றி பெற்று அசத்தியுள்ளனர். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் ஒன் தேர்வு முடிவுகள் அண்மையில் வெளியாகின. இந்நிலையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூட்டுறவுத்துறையில் முதுநிலை ஆய்வாளராக பணியாற்றும் சுபாஷினி என்பவர் குரூப் ஒன் தேர்வில் நாற்பத்தி ஒன்றாம் இடத்தில் வெற்றி பெற்று கூட்டுறவுத்துறை துணை பதிவாளர் பதவிக்கு தேர்வாகியுள்ளார். இதேபோல இளநிலை உதவியாளராக பணியாற்றும் நித்யா குரூப் ஒன் தேர்வில் பத்தாம் இடத்தை பிடித்து உதவி ஆட்சியராக பொறுப்பேற்க உள்ளார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேளாண்மை துறையில் பணியாற்றும் இந்திரா பிரியதர்ஷினி என்பவர் குரூப் ஒன் தேர்வில் முப்பத்து ஐந்தாம் இடத்தை பிடித்து வணிக வரித்துறையில் உதவி ஆணையராக பொறுப்பேற்க உள்ளார். அரசு பணியை தொடர்ந்து கொண்டே குரூப் ஒன் வெற்றி பெற்று அசத்திய மூன்று பெண் பணியாளர்களுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் குவிந்து வருகின்றன.
இப்போ நடந்து முடிஞ்ச டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் சர்வீசஸ் எக்ஸாமில் ரேங்க் டென் செக்யூர் பண்ணி டெப்டி கலெக்டர் போஸ்டிங் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். நான் இப்போ அட் ப்ரெசென்ட்டாக வந்து திருப்பூரில் அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒர்க் பண்ணிகிட்டே தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன் குரூப் ஒன் சர்வீஸ்க்கு. ஸோ நான் இந்த சக்ஸஸ் அட்டைன் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த என்னோட family, friends, relatives and then என்னோட டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே நான் thank பண்ணிக்க விரும்புகிறேன். அண்ட் ஆல்சோ நான் படிக்கிறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோட ஹையர் அஃபீஷியல்ஸ் எல்லாத்துக்குமே நான் thank பண்ணிக்க விரும்புகிறேன். Thank you.
Two thousand எயிட்டீனில் முடிச்சோடனே நான் போனால் கவர்மெண்ட் ஜாப் தான் போகணும்னு சொல்லிட்டு நான் படிக்க ஆரம்பித்தேன். நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்துட்டு குரூப் ஒன் குரூப் ஒன் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கிளியர் பண்ணியிருக்கேன். குரூப் ஒன் இது எனக்கு தேர்ட் அட்டம்ப்ட்டு. டூ தௌசண்ட் நைன்டீனில் எழுதினேன், எனக்கு ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆச்சு, மெயின்ஸ் கிடைக்கல. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் எழு டுவெண்ட்டி டூவில் எழுதுறேன், ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகுது, மெயின்ஸ் கிடைக்கல. ஆனால் இந்த டைம் வந்துட்டு ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆ கிளியர் ஆகி மெயின்ஸ் கிளியர் ஆகி இப்போ போஸ்டிங் நான் எடுத்திருக்கேன். ஃபெயிலியர் பற்றி யாரும் பயப்பட வேண்டாம். ஃபெயிலியர் வந்துட்டு காமன் தான். அது வந்து நம்மளுக்கு அடுத்த ஸ்டெப்போட இதுதான். நம்ம வந்துட்டு மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணிட்டு அடுத்த எக்ஸாம்ஸ்க்கு நல்லா இது பண்ணணும். அப்புறம் மறுபடியும் வந்துட்டு நோட்ஸை ரீகலெக்ட் பண்ணிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் சிலபஸ் என்னன்னு நம்ம வந்துட்டு பார்க்கணும். சிலபஸை பார்த்துட்டு சிலபஸை டீகோட் பண்ணி படிக்கணும். படிச்சுட்டு நம்ம நோட்ஸ் எடுத்துட்டு ரீகால் பண்ணிட்டே இருக்கணும். டெஸ்ட்டஸ் முடிஞ்ச அளவுக்கு நிறைய அட்டன் பண்ண அட்டன் பண்ண தான் நம்மளுக்கு அந்த ஃபியர் வந்துட்டு எக்ஸாம் மேலே இருக்கிற பயம் வந்து நம்மளுக்கு குறையும்.